உங்களுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கடையில் வாங்கி பயன்படுத்துகிறவங்க கவனமாக பாருங்கள். கவனமாக பார்த்துட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. உங்களை பாதுகாக்கிற மாதிரி அவங்களையும் பாதுகாக்க இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உதவும். சமீபத்தில் தெலுங்கானாவில் ஹைதராபாத் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் ஒரு ரைடு செய்து ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அஞ்சு ரூபா பாக்கெட்டில் கலப்படங்கள் நிறைந்ததாக, அதுவும் சோடியம் பென்சாயில் அப்படிங்கிற கெமிக்கல் கலக்கி கூட நிறைய நிறமைகளை சேர்த்தி கெட்டுப்போன பூண்டை பயன்படுத்தி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயாரித்து பிரபல கம்பெனி பெயரில் விற்று வந்ததாக தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இதிலிருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே உங்களுக்கு பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய உணவுகளும் பயனுள்ள மருத்துவ தகவலில் தெளிவாக சொல்லியிருப்போம். வாரம் ஒரு முறை கட்டாயம் இஞ்சி பூண்டு வைத்து நம்ம பிரியாணிகள் செய்து சாப்பிடணும், அது உடல் கழிவை வெளியெடுத்து விசறக்கு உதவும்னு. அதில் போய் இந்த கலப்படத்தை சேர்த்தி சொந்த செலவில் சூனியத்தை வச்சுக்காதீங்க. தயவு செய்து இஞ்சி பூண்டை மட்டுமாவது வீட்டில் தயாரித்து பயன்படுத்த தொடங்குங்க. குறிப்பாக பிரியாணி மற்றும் நம்ம சொல்கிற மாதிரி ஃப்ரைட் ரைஸுகளை பயன்படுத்திக்கல. இந்த பதிவு நல்லதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நாலு பேர்த்துக்கு பகிர்ந்து கொண்டு கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்த்துங்க. இன்றைக்கி இந்த மாதிரி கடையில் விற்கக்கூடிய பெரும்பான்மையான துரித உணவுகளுக்கு தயாரிப்புக்கு பயன்படக்கூடிய இன்க்ரீடியன்ஸுகள் உயிரவே பறிச்சிரும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.